ஹாய் வியூவர்ஸ், வணக்கம் மக்களே. Welcome to my channel. Tiruppur மாவட்டத்தில் முதன்முறையாக நவக்கிரகங்களுக்கு உருவாக்கப்பட்ட தனி கோயில் பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு மேலே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். வாங்க வீடியோ பார்க்கலாம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் உடுமலை ரோட்டில் சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் சித்தம்பலம் என்ற ஊரில் அமைஞ்சிருக்குதுங்க கோலார்பதி நவக்கிரக கோட்டை. இது உலகிலேயே முதன்முறையாக நவக்கிரகங்களுக்கான தனிக்கோயில் இதுவாகுங்க. கோவை காமாட்சிபுரி ஆதீனத்தை தோற்றுவித்து 25 ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டுங்க ஞானகுரு சாக்தாஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சுவாமி 108 பசுமாடுகளை வைத்து கோ பூஜை செய்திருக்காருங்க. ஆதீன பக்தர்கள் வழங்கிய நன்கொடையை கொண்டு 365 நாட்களில் இந்த கோயில் பணிகளை நிறைவு செய்திருக்காருங்க. கோட்டைக்கு முன்பு லட்சுமி சன்னதி, விநாயகர் சன்னதி உள்ளதுங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானை மையமாக வைத்து 27 நட்சத்திரங்கள், 9 அதிதேவதைகள், 9 நவக்கிரகங்கள், 27 சிவலிங்கங்கள், அழகிய நவக்கிரக கணபதி உள்ளிட்ட தெய்வங்கள் அமைந்துள்ளதுங்க. ஆண்டுக்கு ஒரு முறை குருபெயர்ச்சி நடக்குங்க. அதுபோக ராகு பரிகாரங்கள் செய்யப்படுதுங்க. அமாவாசை பௌர்ணமியில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுங்க இந்த கோயிலில்.
கங்கை அணிந்தவா கண்டோ தொழுபிலா.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.